அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நம் பிள்ளைகள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்க வேண்டும் என்பதே எமது பேரவா. பிள்ளைகளுக்கு கஷ்டம் கொடுப்பதை நாம் விரும்பவில்லை. பிள்ளைகள் சிறப்புடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வதையே நாம் எதிர்பார்க்கிறோம். நம் பிள்ளைகளுக்காக எதை செய்தாலும் எமக்கு கஷ்டமில்லை, அது சந்தோஷமேயாகும். பிள்ளைகள் குற்றம் செய்தால் நாம் எடுத்து கூறி அவர்களை திருத்த வேண்டியது எம் கடன். பிள்ளைகள் அல்லவா என வாய்மூடி இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தால் குற்றம் செய்யப்பட்டவருக்கு நீதி கிடைக்காது. நம் முரீது பிள்ளைகள் நிறைந்த தௌஹீதுடன் சிறப்புடன் வாழ ஹக்கு அருள்பாலிக்குமாக. நம் பிள்ளைகள் அனைவரும் சீரிய தௌஹீதில் சிறப்புடன் மிளிர ஹக்கு பரிபூரண அருள் புரியுமாக. நம் பிள்ளையோடு யார் யார் மிகச் சந்தோஷமாகவும் நல்லாவும் இருக்கிறார்களோ அவர்களுடன் நாமும் நல்லா இருப்பதோடு அவர்களுக்காக எப்போதும் துஆ செய்வோம். முரீதீன்கள் தைரியமாக இருக்கட்டும். ஹக்கின் கயிற்றை பலமாக பிடித்து நேராக நில்லுங்கள். உங்கள் தொல்லைகள் எல்லாம் பனிபோல் நீங்கிவிடும். ஹக்கு நம் முரீது பிள்ளைகளை எப்போதும் பூரணமாய் பாதுகாத்தருளும். சங்கைமிகு ஷேக்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.